Hello friends, welcome back to my channel. manjal poosani அப்படி இல்லைன்னா பரங்கிக்கான்னு சொல்லக்கூடிய இந்த காயை கல்யாண வீட்டு சீக்ரெட் மசாலாவோட எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்காக சூடான கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சிட்டிகை கடுகு சேர்த்து வெடிச்சதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு ஒரு தடவை எண்ணெயில் நல்லாவே கிளறி விட்டுடலாம். எண்ணெயில் கிளறினதுக்கு அப்புறமா நம்மளோட ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்திருக்கேங்க. ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸ்லேயும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பரங்கிக்காயை நம்ம எண்ணெயோடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிவிட்டு எல்லா பரங்கிக்காயும் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் எல்லா பக்கமும் படும்படி பரங்கிக்காயை ஒரு தடவை நல்லாவே கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம கிளறும் போது மெல்ல மசாலா, அதாவது நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய்த்தூள் எல்லா பக்கமும் படும்படி நம்ம கிளறி எடுத்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை மல்லித்தூள் மட்டும் போதும். அதே ஒரு தடவை நல்லா கிளறினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அது அப்படியே வேகட்டும். இப்போ ஒரு வேறு ஒரு கடாய் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் நல்லா வறுத்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காயை குட்டியாக கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு சோம்பு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே ஹீட்டில் ஒரு முப்பது செகண்ட் நல்லாவே வறுத்துட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வேர்க்கடலை தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லாவே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஹை பல்ஸில் ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே நம்ம பல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நிலக்கடலையோட தன்மைக்கு ரொம்பவே பேஸ்ட்டாக மாறிடும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பரங்கிக்காயை ஓப்பன் பண்ணும்போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் அரைச்ச மசாலாவே சேர்த்துட்டு ஒன்றுக்கு ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி விட்டுறலாங்க. இப்போ பரங்கிக்காயை மறுபடியும் மூடி வச்சு ஒரு முப்பது செகண்ட்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மசாலாலாம் பிரிஞ்சு கல்யாண வீட்டு சூப்பரான சுவையில் நம்மளோட பரங்கிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி பரிமாறிடலாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.